அளவு தான் பேக் பீஸுக்கு. ஆனால் ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் என்ன பண்ணுறோன்னா, நம்ம நெஞ்சு பட்டிக்கு வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு 1.5 இன்ச் அகலம் எடுத்து உள்ளே வந்து மடிச்சு அடிச்சிருக்கோம். மடித்து உள்ளே விட்டுருக்கோம். இதில் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. ஹைட்டு வந்து 8.5. எப்பயுமே மெஷர்மெண்ட் வந்து நமக்கு எப்படி இருக்கணும், நமக்கு நல்லா வந்து தெரிஞ்சிருக்கணும். 8.5, அப்புறம் 6.75. ஓகேங்களா? இந்த அளவெலாம் நல்லா வந்து நல்லா வந்துட்டு மெமரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ எடுத்துட்டு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மார்க்கிங் பண்ணியாச்சு. ஹைட்டு எடுத்து பாடி சுற்றளவு எடுத்து மார்க்கிங் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நெக்கோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு, ஷோல்டரோட அகலம் 2.75, ஆம்கோல் அகலம் வந்து 4.75, ஆம்கோலோட இறக்கம் 3.75, பாடி சுற்றளவு ரெடி அளவு வந்து 5.75. ஓகேங்களா? பேக் நெக்கோட இறக்கம் வந்து இதில் மாறும். பேக் நெக்கோட இறக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சு. 2 இன்ச் வந்துட்டு பேக் நெக்கோட இறக்கம். ஓகேங்களா? இது 2 இன்ச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சில் வந்துட்டு மார்க் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே வந்து கட்டம் போட்டு அதுக்குள்ளே வந்து கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு சேம் இந்த வளைவுகள், இந்த வளைவு நமக்கு எவ்வளோ அகலமாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இப்போ நீங்கள் இதை ஹைட்டு கூட்டிகிட்டே போனீங்கன்னா இங்கே கழுத்து வந்து ஒடுக்கமாக வரும். இந்த இதை வந்து கம்மி பண்ணிக்கிட்டே போனீங்க அப்படின்னா இது வந்து அகலமாக வரும். ஓகேங்களா? இந்த டிப்ஸை வந்து எழுதி வச்சுக்கோங்க, ப்ளவுஸுக்கு கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பெண்டு வரைஞ்சி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆம்கோல் சுற்றளவு 4.75 வருதா ஸ்டிச்சிங்கோட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, இதே அளவுக்கே வந்து நீங்கள் கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி என்ன பண்ணுங்கள், எனக்கு வந்துட்டு திங்கக்கிழமை வந்து சப்மிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது சேம் அதே தான், 1/4 இன்ச்சுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆம்கோலையும் வந்து கட் பண்ணுங்கள். ரவுண்டு இதெல்லாம் வந்து கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நல்லா வந்து அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. பிகினர்ஸாக இருக்கவங்க கண்டிப்பாக அதை ரொம்ப வந்து நல்லாவே வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகாது, இந்த மாதிரி தைக்கிறப்ப பெண்டெல்லாம் தைக்கிறப்ப உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ரேஷன் சாரியில் எப்படி வந்து உங்களுக்கு அந்த அளவு வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி சாரியை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாரியில் இந்த மாதிரி கோடு இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? இது இவ்வளோ பெருசாக இருக்கக்கூடாது, இதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம எதில் தச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியக்கூடாது, அந்த வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் இவ்வளோ தூரம் தள்ளியே வந்துட்டு இது பண்ணுறேன். நமக்கு இந்த அளவு தேவையில்லை, இது பார்க்க அசிங்கமாக இருக்கும், அதனால நான் அதை வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். நான் உங்களுக்கு டவுட்டு கேட்குறதுக்கு வந்து டைமிங் வந்து கொடுக்குறேன். அந்த டைமிங்கில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, டவுட் வந்து கேட்டுக்கோங்க. இப்போ நல்லா லிசன் பண்ணுங்கள், எப்படி வந்து கட்டிங் போடுறேன், என்ன மாதிரி எடுக்கிறேன் அப்படிங்கிறத. ஓகேங்களா? இப்போ இதோட ஹைட் வந்து நம்ம கரைப்பகுதியில் பட்டு இதில் வந்து நம்ம இதை மடித்து அடிக்க மாட்டோம், இதை அப்படியே தான் விடுவோம். ஓகேங்களா? இப்போ இதோட ஹைட் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்கர்ட்டோட ஹைட் வந்து 14.5. ஸ்கர்ட்டோட ஹைட் வந்து 14.5, தையலுக்கு சேர்த்தே தான் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், 14.5.